இன்று இரண்டாவது நாளாக எங்களுடைய தலைவருக்கு, மீண்டும் அழுத்தமாக சொல்றேன், இரண்டாவது நாளாக எங்களுடைய தலைவருக்கு விட்னஸ் சம்மன் அனுப்பப்பட்டது. கடந்த வாரம் நான் சொன்னது போலயே எங்க எங்களுடைய எங்களுக்கு உகந்த இந்த தேதி எங்களுக்கு உகந்த தேதின்றனால எங்களுக்கு நாங்கள் இன்னைக்கு ஒ- ஒத்துக்கொண்டு இங்கே வந்து எங்களுடைய தலைவர் தேவையான ஒத்துழைப்புகள், ஏன்னா இந்த நிகழ்ச்சியில் என்னென்ன நடந்தது, எவ்வாறு நடந்தது, எங்களுடைய தலைவருடைய புரோகிராம் ப- பத்தின ஷெடியூல் எல்லாமே அவங்களுக்கு தேவையான என்னென்ன தகவல்கள் தேவைப்படுதோ நிகழ்ச்சி சம்பந்தமாக எங்களுடைய தலைவரிடம் அஹ், இன்று கேட்டு தெரிந்து கொண்டனர். ஸோ மேலும் இன்றுடன் இதுவரை எனக்கு எங்களுக்கு சொல்லப்பட்ட விதத்தில் இன்றுடன் எங்களுடைய அஹ், தலைவருக்கு ஃபர்தரா எந்த சம்மனும் இல்லை. ஸோ இன்னைக்கு கூட முடிந்து விட்டது. ஒரு விஷயம் அஹ், இன்னைக்கு நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புறது என்னன்னா, காலையிலிருந்து ஊடகங்கள், அதுவும் முக்கியமாக திமுக சார்பு ஊடகங்கள் பல வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். காலையிலிருந்து பார்த்துட்டே வர்றோம். அஹ், பல்வேறு வதந்திகளை, திமுகவால் கிளப்பப்படும் வ- வதந்திகளை பல்வேறு திமுக சார்ந்த ஊடகங்கள் இன்று எங்கள் கட்சி மீதும் எங்கள் தலைவர் மீதும் எங்கள் கட்சியின் சார்ந்த அஹ், மற்றவர்கள் மீதும் பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். அனைத்தும் பொய்யான தகவல். அதனால்தான் இந்த செய்தியாளர் சந்திப்பை உடனே இங்கே நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுது.
என்ன என்ன வதந்திகள் என்ன வதந்திகள்?
பல தகவல்கள் எங்க மேல கைது, சார்ஜ் ஷீட் இப்படி நிறைய சொல்லியிருந்தாங்க. எல்லாம் தவறான தகவல்கள். இந்த கேஸ்ல என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு எங்களை விட ஊடகங்களாகிய உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழக மக்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஏதோ கிளி ஜோசியத்துல கேட்டுட்டு ஊடகத்துல பதிவு பண்ற மாதிரி இன்னைக்கு பல திமுக சார்பு ஊடகங்கள் ஏதோ கிளி ஜோசியத்துல கேட்டுட்டு போடுவாங்க, அவங்க மனசுல தோன்றதெல்லாம் போடுவாங்க.
இல்ல, எந்தெந்த ஊடகங்கள் சொல்ல முடியுமா?
நான் சொல்றேன் எந்தெந்த ஊடகங்கள், சன் டிவியும் தினகரனும் க- கலைஞர் செய்திகளும் நான் முடிச்சுக்கிறேன்.
இல்ல, சன் டிவி கைதுன்னு போடவே இல்ல. கைதுன்னு போட்டது கைதுன்னு போட்டது நியூஸ் தமிழ் போட்டாங்க.
சோ இதையெல்லாம் ட- கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் தவிர்க்க வேண்டும் என்று நாங்கள் அஹ், வருங்காலத்தில் கேட்டு கேட்டுக்கொள்கிறோம்.
கைதுன்னு போட்டது நியூஸ் தமிழ் போட்டாங்க. விஜய் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பேர் இருக்குன்னு சொல்லி போட்டது நியூஸ் எயிட்டின் போட்டாங்க.
அடுத்ததாக அடுத்ததாக
நீங்க தப்பான தகவல்களை சொல்லாதுங்க.
சோ இதை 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 தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல இல்ல, நீங்க தப்பான தகவல்களை சொல்றீங்க சார்.
மற்றபடியாக கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வேற ஏதாவது கேள்வி?
இல்ல இல்ல, நீங்க நீங்க பாத்தீங்களா?